ஒவ்வொரு வாப்பாவும் என்ன ஏண்ட வாப்பா உங்களோட வாப்பா உருவாக்குறதுக்காக சுயமரியாதைகளை இழந்தவர்கள். இவர்கிட்ட கிடைக்காதுன்னு நினைச்சு விளங்கியும் பைத்து கடன் கேட்டிருப்பாங்க. இவர் தரமாட்டார் என்று விளங்கி பைத்து கேட்டிருப்பார். தனக்கு படிப்பு வாசனையே இல்லைன்றாலும் தண்ட புள்ள படிச்சு பெரியவனாகோணும் என்று கனவு கண்டவர் தந்தைமார். சுபஹானல்லாஹ், அவருடைய வியர்வை துளிகள் தான் எங்களோட வளர்ச்சிக்கு பின்னால. இன்றைக்கு நாங்கெல்லாம் சுத்துற கதிரையில உட்கார்ந்து ஒரு சைன் போட்டு மாசம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் எடுக்கிறானாம். ஏதோ ரெண்டு ஒரு கோர்ஸ் முடிச்சான், அந்த கோர்ஸை முடிச்சாய் பாரு, அன்றைக்கு 35,000, இன்றைக்கு 3,50,000ஆம். அன்றைக்கு 35,000, இன்றைக்கு 3,50,000ஆம். இன்றைக்கு 3,50,000 உனக்கு எப்படி பெருமதி? அன்றைக்கான 35,000 அதை விட பெருமதி தான். அந்த கோர்ஸை முடிச்சா இன்றைக்கு சுத்துற கதிரையில உட்கார்ந்துட்டு சும்மா அப்படி ஒரு சுத்து ஒரு சைன் 1.5 லட்சம் ரூபாய் மாசம், 2 லட்சம் ரூபாய் மாசம், கடல் தாண்டி போய்த்து 5 லட்சம் 10 லட்சம் எடுக்கிறார். இதுக்கு பின்னால் இருக்கிறது ஒன்றே ஒன்று, உன் தந்தையின் வியர்வை துளிகள். ரத்தத்தை வியர்வையாக மாற்றி உழைத்த மிகப்பெரிய வள்ளல் தந்தை மறந்துவிடக்கூடாது உறவுகளே. சுபஹானல்லாஹ், சமூகத்துல பாக்குறீங்க, என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் அப்படியே புதைச்சி இந்த பிள்ளட மேல எதுவும் பட்டிடப்படாத நிலைமையில நிறைய உதவிகளை குவித்தவர் தந்தை, மறந்துவிடாது. சுபஹானல்லாஹ், என்னை விட என் புள்ள உயர்ந்த நிலைமைக்கு போகணும். சில நேரம் நீங்க பார்த்திருப்பீங்க, கால் பாதங்கள் வெடிச்சிருக்கும், கையில நரம்புகள் விளங்கும், இதுல கரக்கட்டை பிடிச்சா சர சர சரன்னு இருக்கும், தலைமுடி அப்படியே ஃபுல்லா முடி தட்டை விழுந்திருக்கும், அல்ல பழுத்து பைத்திருக்கும். வாப்பாக்களோட உழைப்புக்கள், கால் தேயுமண்டா தேஞ்சிரும், பல செருப்புக்கள் தேஞ்சாச்சு. இன்னும் என்ன தெரியுமா, நாங்க எவ்வளோ வளர்ந்து போனாலும் ஏண்ட வாப்பாக்கு நான், உங்களோட வாப்பாக்கு நீங்க சின்ன பிள்ளை தான். 4 பேர்ல பிரச்சனை வந்தா ஐயோ சின்ன பிள்ளை, 40 வயசு ஐயோ சின்ன பிள்ளை, என்ன சின்ன பிள்ளைய, 40 வயசு உங்களுக்கு, 45 வயசு ஐயோ சின்ன பிள்ளை. ஏண்டா அவரோட பார்வையில நீங்கள் நானும் சின்ன பிள்ளை தான். அப்படித்தான் பார்த்தவங்க பெற்றார்கள். நான் பட்ட கஷ்டம் ஏண்ட புள்ள படப்படாது மௌலவி, இது வாப்பா. எப்படி நான் பட்ட கஷ்டம் ஏண்ட புள்ள படப்படாது. உண்மையிலே தந்தையுடைய அன்பு அநேகமான இளைஞர்களுக்கு வாழுகின்ற பொழுது தெரியாது. ஆனால் அவன் ஒரு தந்தையாகி அவனுக்கு ஒரு 16 18 20 வயசுல புள்ளகள் என்று வந்துட்டால் அப்ப வாப்பன் அந்தஸ்தை யோசிக்க ஆரம்பிக்கிறார். இது அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ், யக்கூலுல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ சூரத்துல் அஹ்காஃப், சூரா அஹ்காஃப் அல்லாஹ் சொல்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. அல்லாஹ் சொல்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவதஅத்துஹு குர்ஹா வஹம்லுஹு வஃபிஸாலுஹு ஸலாசூ நாங்க மனிதனுக்கு வசியத்தை செய்தோம், உண்ட உம்மா வாப்பா விஷயத்துல நல்ல பிள்ளையா நடந்துக்கோ. உன் தாய் உன்னை கஷ்டத்தில் சுமந்து கஷ்டத்திலே பெற்றாள், 30 மாதங்கள் உனக்கு அவள் பாலூட்டினாள். சுப்ஹானல்லாஹ், ரப்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனா. பருவ வயது அடைஞ்சி உனக்கு 40 வயசாகுது, ஞானம் பிறக்க ஆரம்பிக்குது. எனக்கெல்லாம் 18ல் வராதது, 25ல் வராதது, 30ல் வராதது, 40ல் வரப்போக்கில் எனக்கு ஒரு புள்ளண்டு வரப்போக்கில் அங்கே தான் யோசிக்க ஆரம்பிப்போம். ஏண்ட வாப்பா என்னை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பார், என்னை எப்படியெல்லாம் உருவாக்கி இருப்பார், அங்கே விட்ட பிழையால் தான் அல்லாஹ் எங்களை எப்படி தண்டிக்கிறானோ, அங்கே நாங்கள் பிழை செஞ்சிட்டால் தான் இப்படி சோதனையோடு யோசிக்கிற பருவம் 40 வயசாம். சொல்றான், ஹத்தா இதா பலக அசுத்தஹு வ பலக அர்பஈன சனா, 40 வயசுக்கு வந்துட்டால் قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. எப்படி அழகான வசனம் பாருங்க. 40 வயது அடைந்து விட்டால் யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளுணர்வை எனக்கு தந்துடு. என் வாப்பாக்கு, என் தந்தைக்கு, என் தாய்க்கு நீ கொடுத்த அருட்கொடைகளுக்கெல்லாம் நன்றி உள்ள மகனாக என்னை மாத்திடு. நான் உன்கிட்ட தௌபா செய்கிறேன், மீண்டு கொள்றேன், தப்பு செஞ்சிட்டேன் ரப்பே என்று 40 வயதில் நான் பிரார்த்திப்பான் என்றது அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ரிதல்லாஹு ஃபீ ரிலல் வாலிதி, வாப்பா சந்தோஷப்பட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அல்லாஹ்வோட திருப்தி வாப்பாட தந்தையோட திருப்தியில இருக்குது. வசக்துல்லாஹ் ஃபீ சுக்தில் வாலிதி, உம்மாவல்ல வாப்பாட கோபம் அல்லாஹ் கோபப்படுறான். தந்தையை சந்தோஷமா வச்சுக்கோ, அல்லாஹ் சந்தோஷப்படுவான். வாப்பா கோபப்படுத்தால் அல்லாஹ் கோபப்படுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, எங்களை எல்லாம் தோள்ல சுமந்து சுமை தெரியாமக்கே சிரித்துக்கொண்டே இந்த உலகத்தை சுத்தி காட்டி ஒருத்தர் வாப்பா தானா. சுயநலம்ன்றதே இல்லாத உலகத்துல என்ன பொதுவாக பிள்ளையோட நலனுக்காக பாடுபட்டவர் வாப்பா. நீங்க பாருங்க, வாப்பான்றவரை பொதுவாகவே சமூகத்துல நாங்க கண்டிப்பானவராகத்தான் பார்க்கிறோம். வீட்டுக்குள்ள வருவாரு, உம்மா போட்டு கொடுப்பா. எங்கட சிந்தனை உம்மாவோட எதையும் கதைக்கலாம், வாப்போட ஒன்றும் பேசலாம். எங்கட வாப்பா அப்படி கண்டிப்பா தான் இருப்பார், அவர் அப்படிதான் இப்படிதான் இருப்பார். ஆனா ஒன்று, நான் அப்படியானவங்களை ஒரு இளமை வயசுல பார்க்கலாம். 40 45க்கு பிறகு கண்ணீர் விட்டு சொல்லுவாங்க, ஷேக் மௌலவி அன்றைக்கு அவர்கிட்ட கண்டிப்பு இன்றைக்கு என்ன மனுஷனாக்கி இருக்குது. அன்றைக்கு அவர் என்னை பார்த்த பார்வை இன்றைக்கு நான் நல்லா இருக்கிறேன். எங்களை பார்வை பாப்பாரு மௌலவி எங்களோட வாப்பா நடுங்கித்தான் நிற்போம். அந்த நேரத்தை அப்படித்தான் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் துவா செய்கிற அவருடைய கண்டிப்பு என்ன உருவாக்கிக்குன்னு சொல்ற பல்லாயிரம் பேர் உங்களோட சமூகத்தில் பார்க்கலாம். சுபஹானல்லாஹ். நீங்க பாருங்க, அதாவது வீட்டுல பிள்ளைகள் தப்பு செய்யற நேரத்துல எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிற வாப்பாக்கு கோல் எடுத்து சொல்ற, ஏய் இவன் இப்படி செஞ்ச, ஏய் இவன் இப்படி செஞ்ச, ஏய் இவன் இப்படி செஞ்ச. இப்ப புள்ளட மனசுல வாப்பா ஒரு கொடுமையானவராக கடுமையானவராக தான் வீட்டுக்குள்ள சித்தரிச்சு காட்டப்பட்டிருக்கிற. இதான நீங்க பாக்குறீங்க. என்ன நடக்கும்னு சொன்னால் அவர் அங்கிருந்து கோல், கவனம் பாரு, போறல பாரு, ராஸ்கல், வெட்டுவன் பாரு, கொத்துவன் பாரு, அடிப்பன் பாரு, புட்டிப்பன் பாரு. இது அப்படியே வாப்பாவை வெளிநாட்டுல இருந்தாலும் சரி உள்நாட்டுல இருந்தாலும் சரி ஒரு கடுமையானவராகவும் கொடுமையானவராகவும் தான் உலகம் காட்டுது, வீட்டுக்குள்ள காட்டப்படுது. இதால தான் நீங்க பாக்குறீங்க. உம்மா ஸ்காலர்ஷிப்ல பாஸ், ஓ லெவல்ல பாஸ், ஏ லெவல்ல பாஸ், உம்மா கட்டி அணைச்சு முத்தமிடுவாரு. பாப்பா என்ன செய்வாரு? ஓரமாக இருந்து உம்மா கட்டி அணைச்சிருந்த பார்த்து கொண்டு ஓரமாக இருந்து அப்படியே கண்ணை தொடச்சு கொண்டு இருப்பார். இதுதான் பாப்பா. அவரோட தன்மை என்னன்னு சொன்னால் இப்படியான நிலைமைகள்ல வந்து கண்ணீர் செஞ்சு கொண்டு பேசாம நோமலா இருந்துட்டுறது. உம்மை கடை சரி வாங்கி கொடுத்தா புகழ ஆரம்பிப்பான், என் ராஜா என்ன புள்ள வாங்கி தந்தா அப்படி இப்படின்னு. வாப்பாக்கு வாங்கி கொடுத்து பாருங்க, கண்டுக்கொள்ள மாட்டான். அது பெருசுபடுத்தல, அது பெருசாக்கிறல்ல. ஏண்டால் அவர் சிந்தனை, இதை விட எவ்வளவு நான் செஞ்சிருக்கிறேன், அது வாப்பா, இதுதான் வாப்பா, இதை விட நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன். சுபஹானல்லாஹ். இல்லைன்னு சொன்ன செய்ய கிடைக்கலன்னு சொன்னால் ஏண்ட புள்ளைக்கு எனக்கு செய்ய வாய்ப்பு கிடைக்கல ஏண்டு ஏங்கி கொண்டிருக்கிறது வாப்பா. ஆனா உண்மையிலே ஒவ்வொரு மகனும் பார்க்கணும், வாப்பாட கை எப்போ உயர்ந்த கையா இருக்கணும்.